வணக்கம். இன்றைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த ஏவிடி பாலா அவர்களின் பேத்தி இன்று காதணி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த தொழிலதிபரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நகர துணை செயலாளரும் மற்றும் வணிக சங்கங்களின் பேரமைப்பின் ஆற்காடு நகர தலைவரும் சமூக ஆர்வலருமான திரு ஏவிடி பாலா அவர்களின் பேத்திக்கு இன்று காதணி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற தலைவர் S R B Devi Benz Pandian அவர்கள், ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தின் துணை துணைத் தலைவர் திரு எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், தொழிலதிபர் ஏ கே நடராஜன் அவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்த பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு குழந்தையை பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். அனைவரையும் சிறப்பான முறையில் சிறப்பு செய்து திரு ஏவிடி பாலா அவர்கள் வரவேற்பு கொடுத்தார். அதைத் தொடர்ந்து இந்த காதணி விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து வழங்கி மகிழ்ந்தார். செய்திக்காக ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த ஏவிடி பாலா பேத்தி காதணி விழா நிகழ்ச்சியிலிருந்து தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.